நடந்த சம்பவம் எல்லாம் தெரியுமா உங்களுக்கு? அந்த நஸ்கி அப்புறம் இவங்க ஷாமு அவங்களோட கூட்டணி எல்லாம் தெரியல உங்களுக்கு? தெரியும் தெரியுமா தெரியாதா?
ஒன்னும் தெரியாது பிரதர். நான் எனக்கு தெரிஞ்சு நான் நினைக்கிறேன் ஒரு ஒரு மாதமா இல்லையா நினைக்கிறேன். இந்த குரூப்ல ஒரு மாதம் கூட இருக்கும் நினைக்கிறேன். ஒரு மாதத்துக்கு கூடுதலா நான் இங்க இல்ல. அபிஷேக் கூட கடைசியா பேசின டைம் அபிஷேக்கு
ஓகே, இப்போ
அபிஷியலா பிரதர், அபிஷியலா இப்ப என்னன்னா அவங்க ஷாம் சுந்தர் பிலீஃபும் நஸ்கி பிலீஃபும் ஒரே பிலீஃப் ஆயிடுச்சு தெரியுமா?
தெரியும். அதான் கடைசி டைம். தெரியாது பிரதர்.
அவங்களே அவங்களே சொல்றாங்க ரெண்டு பேருக்கும் ஒரே பிலீஃப் தாங்க. அதனால நாங்க மேல மேல வச்சுட்டு தான் உங்ககிட்ட நாங்க பேசும்போது அவங்கள மேல வச்சுட்டு தான் நாங்க உங்களை எதிர்ப்போம்.
ம்,
ட்ரினிட்டிய பிலீவரை நாங்க அந்த இஸ்லாமிஸ்ட மேல வச்சுட்டு தான் நாங்க எதிர்க்க செய்வோம். நாங்க ரெண்டு பேரும் ஒரே பிலீஃப்ல தான் இருக்கோம் அப்படின்னுட்டு ஷாம் சுந்தர் சொல்லியிருக்காரு. அதோட இல்லாம அவரு சொன்னா நாங்க உங்களை இறக்கி விடுவோம்.
ம்ஹும், ம்.
அந்த அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கொடுத்து வச்சிருக்காங்க. இஸ்லாமிஸ்ட் வந்து சொன்னா யாரை மேல ஏத்தணும் யாரை கீழே இறக்கணும்னு சொன்னா அவங்க செய்வாங்க.
ஆஹா, இதெல்லாம் நடந்திருக்கா அவ்வளவு இந்த கேப்புக்குள்ள?
வந்து மேலே ஏற்றி வச்சு பேசுறது வந்து என்ன தப்பா என்ன?
ஆமாங்க.
நீங்க வந்து தேவனை இயேசு கிறிஸ்துவ நீங்க மறுதளிக்கிறதுனால நாங்க அது பண்ண வேண்டியதா இருக்குது. நீங்களும் சிம்பிளா சொல்லுங்க, தேவன் ஒருவர் தாங்க, இதான் மாம்சத்தில் வந்தார் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு போனீங்க. ஏன் அபிஷேக் முஸ்லீம்களை வந்து மேலே ஏற்றி வச்சு பேசுறது வந்து என்ன தப்பா என்ன? நீங்க வந்து தேவனை இயேசு கிறிஸ்துவ நீங்க மறுதளிக்கிறதுனால நாங்க அது பண்ண வேண்டியதா இருக்குது. நீங்களும் சிம்பிளா சொல்லுங்க, தேவன் ஒருவர் தாங்க, இதான் மாம்சத்தில் வந்தார் அப்படின்னு நீங்க சொல்லிட்டு போனீங்கன்னா நம்ம எல்லாம் ஒண்ணா சேர்ந்து பயணிக்கலாம். ஒரு சண்டை ஒரு பிரச்சனை இல்லை. இயேசுதான் தேவன் சொன்ன ஒரே காரணத்துக்காக ஷேக் முஸ்லீம்களை வந்து மேலே ஏற்றி வச்சு பேசுறது வந்து என்ன தப்பா என்ன? நீங்க நீங்க வந்து.
இது கூட பரவாயில்லங்க, இது கூட பரவாயில்ல.
சரி, ஓகே.
நஸ்கி வந்து பாத்தீங்கன்னா பயங்கரவாதி வழக்குல உள்ள போயிருக்கான் அப்படின்னு நான் சொன்னேன். இங்க பாருங்க, எல்லாம் வந்து போலீஸ் வந்து இன்வெஸ்டிகேஷன் வந்து தெரியாம ஒன்றும் அரெஸ்ட் பண்ணாது. இந்த கோவை குண்டுவெடிப்புலயும் ஐஎஸ்ஐ தொடர்பு உள்ளவங்க தான் அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க. இப்போ இங்க கூட நிறைய பேர் வீட்டுல ரைடு பண்ணிருக்காங்க. இஸ்லாமிஸ்ட் வீட்டெல்லாம் இங்க கிளப் ஹவுஸ்ல பேசினவங்களோட இஸ்லாமிஸ்ட் வீட்டுலாம் ரைடு பண்ணாங்க, செல்போன் பறிமுதல் பண்ணாங்க, லேப்டாப் பறிமுதல் பண்ணாங்க. ஆனா அவங்களும் அரெஸ்ட் பண்ணல, சரிங்களா? அதை அவங்க விசாரிச்சிருப்பாங்க. ஆனா நஸ்கியை மட்டும் எதுக்கு தேடி பிடிச்சி ஸ்ரீலங்காவுக்கு போய் அரெஸ்ட் பண்ணணும்? தொடர்பு இல்லாம அரெஸ்ட் பண்ணுவாங்க.